சுமானக்கா மக்களே, என்ன மக்களே, வீட்டுக்குள்ள அடுத்த RATION CARD ரெடி ஆயிட்டு போலையா? எனக்கு தெரிஞ்சு இந்த RATION CARD தான் ஃபர்ஸ்ட் பதிவாகும் நான் நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா ரெண்டு பேரும் ரொம்ப ஃபாஸ்டா இருக்காங்க ப்ரோ. முக்கியமா வியானா, ஐயோ வியானா கிட்ட இருந்து இந்த ஒரு விஷயத்தை நான் சுத்தமா எதிர்பார்க்கல ப்ரோ. கேமரால வரணும்னு சொல்லிட்டு என்ன இலவ வேணா பண்ணுவேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள காதல் கண்டென்ட்டை ஒரு எல்லை மீறி கொண்டு போயிட்டு இருக்காங்க. நான் கூட நினைச்சேன், சரி ஓகே கேமரால வர்றதுக்காக சும்மா எஃப்ஜே கூட ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க, சும்மா எஃப்ஜே கூட சுத்திட்டு இருக்காங்கன்னு பார்த்தா நேத்து ஒரு படி மேல போயிட்டு ஒரு மாதிரி குழஞ்சு குழஞ்சு பேசுறது, ஒரு மாதிரி அவனுக்கு வலைய விரிச்சு ஒரு மாதிரி இழுக்கிறதுன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று ஏகப்பட்ட விஷயங்களை பேச ஆரம்பிச்சாச்சு. ஒரு மாதிரி குழஞ்சு குழஞ்சு பேசிட்டாங்க. முதல் வாரத்துல இருந்து இழுத்து ஏகப்பட்ட விஷயங்களை பேசியிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத சொல்றேன். இதுக்கு இடையில ஆதிரை வேற அப்பப்போ இழுத்து போட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சு வீக் 1லயே எஃப்ஜே ட்ரை பண்ணிருப்பாங்க போல. பட் ஆதிரை அவர்கள் அந்த இடத்துல இருந்தனால மேபி விட்டுட்டாங்க போல. ஏன்னா அந்த விஷயத்துல சொல்லி பேசுறாங்க. அது என்னங்கிறத நம்ம மொத்தமா பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் சரியில்லைன்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க, ஓகேவா? ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் 24/7 போய்கிட்டே இருக்கும். இந்த டாஸ்க்கு எண்டே கிடையாது. பிக் பாஸ் எப்போ இந்த டாஸ்க் முடிஞ்சிட்டுன்னு சொல்றாரோ அப்பதான் அந்த டாஸ்க் முடியும். அது வரத்துக்கு இவங்க ஸ்டூடெண்ட் தான், எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் வார்டன் தான், ஓகேவா? அந்த கேரக்டர்ல தான் இருக்கணும். பட் நேத்து இந்த ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கான அந்த கேரக்டர் எல்லாம் கலத்தி குப்பையில போட்டுட்டு அந்த முக்கு சோஃபால உட்காந்து வியானாவாவும் எஃப்ஜேயாவும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. மனம் திறந்து பேசிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வியானாக்கு அட்வைஸ் கொடுக்க வந்தாங்க, ஓகேவா? வியானாக்கும் எஃப்ஜேக்கும் அட்வைஸ் கொடுக்க வந்தாங்க. ஏன்னா எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் ஹாஸ்டலோட வார்டன், ஓகேவா? அப்ப வார்டனுக்கு அட்வைஸ் கொடுக்க வராங்க. அண்ணா நீங்க இப்படி பண்றது தப்பாண்ணா, இப்படிலாம் பண்ணாதீங்கண்ணா, இப்படி நீங்க வந்து எங்க ஸ்கூல் பொண்ணுங்க கூட இப்படி நீங்க வந்து எங்க ஸ்கூல் பொண்ணு கூட பேசுறது ரொம்ப தப்பண்ணா, இது வேற மாதிரி இருக்கணான்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அட்வைஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் பண்றது ரொம்ப தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா அங்க நம்ம வியானா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எல்லாம் எனக்கு தெரியும், பொத்திட்டு போங்க அப்படின்ன மாதிரி அக்கா டப்பு டிப்புன்னு எல்லாருக்கும் மூக்கு உடைச்சு விட்டுருப்பாங்க ப்ரோ. எல்லாம் எனக்கு தெரியும், நான் தானே பேசிட்டு இருக்கேன், நான் வந்து இங்க ஒரு ஸ்டூடெண்டா தான் பேசிட்டு இருக்கேன், நான் வந்து வார்டன் அண்ணா கிட்ட ஒரு சில டவுட் கேட்டுட்டு இருக்கேன், வார்டன் அண்ணா எனக்கு பாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு, நீங்க தேவையில்லாம எங்க ரெண்டு பேரை பத்தி தப்பா காமிக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே மொக்க கொடுத்து விட்டாங்க ப்ரோ. அப்ப இங்க இருந்து ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, அக்கா வந்து ரெடி ஆயிட்டாங்க, கண்டென்ட் கொடுக்கறதுக்காக என்ன வேணா பண்ணலாம், கேமரால வர்றதுக்கு என்ன இலவ வேணா பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டாங்க. நேத்து அவ்வளவு விஷயங்கள் நடந்துச்சு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத ஒண்ணு நான் பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோ நேத்துக்கான எபிசோட் நீங்களே பார்த்திருப்பீங்க. எபிசோடோட லாஸ்ட்ல வியானா எஃப்ஜே இந்த ரெண்டு பேரும் ஒரு முக்கில் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. இங்க வந்து நம்ம வியானா அவர்களுக்கு எஃப்ஜே மேல லைட்டா எக்ஸ்ட்ரா காதல் வந்திருக்கு போல. அது எதுக்குன்னா வியானாவை இந்த ஸ்விம்மிங் பூல்ல தள்ளி போட்டிருப்பாங்கல்ல, அப்ப ஸ்விம்மிங் பூல்ல நம்ம வியானா தவிச்சிட்டு இருக்கும் போது நம்ம எஃப்ஜே தான் அங்க இருந்து ஓடி வந்து ட்ரெஸ் கொடுத்தாராம். எப்படி புதுசா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்து, புதுசா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்து இந்த வியானா இதை மாத்திக்கோன்னு சொல்லிட்டு எஃப்ஜே கொடுத்தாராம். அதுல நம்ம வியானா வந்து கூட கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்களாம்ப்பா, நமக்காண்டி ஒரு பையன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்கானே, ச்சே எப்படிப்பட்ட பையன் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே மேல கூட கொஞ்சம் லவ் அதிகமாயிடுச்சு போல. அக்கா நேத்து அதை சொல்லி தான் அந்த விஷயத்தை ஸ்டார்டே பண்றாங்க. எனக்கு எதுக்கு நீ ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்த, சோ ஸ்வீட், நீ எதுக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அக்கா மெது மெதுவா அந்த கண்டென்ட்டை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப அந்த இடத்துல எஃப்ஜே என்ன சொல்றான்னா, பார்த்தேன் உள்ள கடந்த, சரி ஓகே உனக்கு ட்ரெஸ் வரை இருக்குமான்னு தெரியல, அதனால எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லி எஃப்ஜே சொல்றான். அக்கா போட்டிருந்த ட்ரெஸ் வந்து நம்ம எஃப்ஜேக்கான ட்ரெஸ் போல, ஒரு பச்சை கலர் ஜாக்கெட் மாதிரிலாம் போட்டிருந்தாங்களே, அது எஃப்ஜேக்கான ட்ரெஸ் தான் போல. அப்போ அந்த இடத்துல Viyana அவர்கள் மெது மெதுவாக அந்த காதல் கண்டென்ட்டுக்குள்ள போறாங்க. அப்போ Viyana என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச விஷயம் எதுவுமே உன்கிட்ட இல்லை, எனக்கு பிடிச்ச விஷயம் எதுவுமே உன்கிட்ட இல்லை, ஆனால் நீ என்ன மாதிரியே இருக்க, நான் வந்து ஒரு சில விஷயங்களை ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருப்பேன், அதே மாதிரி தான் நீயும் இருக்க, அதனால தான் எனக்கு வந்து ஒன்று பிடிச்சிருக்கு. பட் எனக்கு பிடிச்ச நிறைய விஷயம் உன்கிட்ட இல்லை, உண்மையாகவே இல்லை, ஆனால் ஏதோ ஒரு விஷயத்துல நீ என்ன மாதிரி இருக்கனால உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அக்கா மெது மெதுவாக படி எடுத்து வைக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம எஃப்ஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி அப்படி சிரிச்சுக்கிட்டே ஓ நைஸ் தென் அப்படி சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காப்புல. இங்கே தான் நம்ம Viyana அவர்கள் அடுத்த படி எடுத்து வைக்கிறாங்க. என்னன்னா Viyana சொல்றாங்க, நீங்க முதல் வாரம் இந்த வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பண்ணீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஃபர்ஸ்ட் வீக்கே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வீக்கு செகண்ட் வீக்லாம் ஒன்றும் பண்ணீங்கல்ல, அப்போவே நான் பார்த்தேன், நான் அப்போவே உங்ககிட்ட பேசலான்னு நினச்சேன், அப்போவே நான் வந்து பேசலாம்னு நினச்சேன். பட் அப்போ வந்து நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க ஒரு சில பேர்கிட்ட, அதனால எனக்கு வந்து பேச தோணல, அதனால தான் நான் உங்ககிட்ட அந்த டைம்லலாம் க்ளோஸ் ஆகலை. பட் எனக்கு இப்போ ஏதோ தோணுது, நீங்கள் வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தது எனக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெது மெதுவாக Viyana அவர்கள் ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க, பேபி ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க. அந்த காதல் கண்டென்ட்டுக்குள்ள ஆல்ரெடி இப்போ பெரிய ஸ்டெப் எடுத்து வச்சுட்டாங்க, ஓகேவா, நல்லா நல்லா காட்டு மாடு மாதிரி ஸ்டெப் எடுத்து வச்சாச்சு. பட் நேற்று குசு குசுன்னு பேசி மெதுவாக ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க. இங்க எஃப்ஜே வந்து ஃபர்ஸ்ட் வீக்கா செகண்ட் வீக்கா நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேன்னு சொல்லி அந்த ஆதிரை கண்டென்ட்டை தட்டி விட ட்ரை பண்றாப்ல. பட் இங்க Viyana பொறுத்தவரைக்கும் அந்த ஆதிரை கண்டென்ட்டை ஒரு மாதிரி புஷ் பண்ணி பேசிட்டே இருக்காங்க. எனக்கு தெரியும் நீ என்ன பண்ண, நாங்கெல்லாம் பார்த்தோம், எல்லாமே நோட் பண்ணோம், நாங்க நீங்க எல்லாருக்குமே தெரியும்னு சொல்லிட்டு இங்க நம்ம Viyana சொல்ல ஆரம்பிச்சுன்னா எஃப்ஜே கொஞ்சம் ட்ரிகர் ஆயிட்டான். கொஞ்சம் ட்ரிகர் ஆயிட்டு என்ன தெரியும் என்ன தெரியும், சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத Viyana, உனக்கு ஏதாவது பேசணும்னா பேசு, சும்மா ஏதாவது தேவையில்லாத விஷயத்த பேசிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு எஃப்ஜே டென்ஷன் ஆயிட்டான். பட் இருந்தாலும் அக்கா சும்மா விடுவாங்களா, ஒரு மாதிரி குசு குசுன்னு பேசுறது, என் கண்ணை பார்த்து பேசி என் காதை பார்த்து பேசுன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு மாதிரி அவனை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கிடையில இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வேற சும்மா இல்லாம படையெடுத்து மொத்தமா போயிட்டு வியானாக்கு போய் அட்வைஸ் கொடுக்காங்க. Viyana இது ரொம்ப தப்பு, Viyana இது ரொம்ப தப்பு Viyana, நம்ம இப்போ ஹாஸ்டல்ல இருக்கோம், நீ வார்டன் அண்ணாட்ட பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு, இப்படி பண்ணாதன்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து அட்வைஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வார்டன் கிட்டே சொல்றாங்க, அதாவது எஃப்ஜே கிட்டே சொல்றாங்க, அண்ணா நீங்க பண்றது ரொம்ப தப்புனா, இது ரொம்ப தப்பா இருக்கும், இப்படி பண்ணக்கூடாதுன்னா, ஒரு வார்டனா இருந்துட்டு ஒரு ஸ்டூடெண்ட் அப்படி கூட்டு வச்சு பேசுறது ரொம்ப தப்புனா, அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து அப்படி சொல்லாம சொல்றாங்க, புரிஞ்சுக்கோங்கடா நீங்க ரெண்டு பேரும் பண்றது தப்புன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த இடத்துல நம்ம Viyana டப்புன்னு ஒரு முட்டு கொடுக்குறாங்கன்னு தெரியுமா, நீங்க தேவையில்லாம எங்க ரெண்டு பேரை பத்தி தப்பா பேசாதீங்க, நீங்க வந்து ஒரு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, எங்களுக்கு தெரியும், நான் வந்து வார்டன் அண்ணா கிட்ட உட்காந்து பாட்டு கத்துக்கிட்டு இருக்கேன், ஏன்னா எனக்கு வந்து குட்டி வார்டன் வந்து நிறைய பாட்டு சொல்லி கொடுப்பாங்க, அதனால நான் பாட்டு கத்துட்டு இருக்கேன், நீங்க தேவையில்லாம ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க, அதுதான் ரொம்ப தப்பா போகும், இந்த தேவையில்லாத வேலை பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு மொத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆப்போசிட் நம்ம Viyana ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. அங்க குட்டி வார்டன் எதுவும் பேசல, குட்டி வார்டன் சட்டையை போட்டு இப்படி உட்கார்ந்துருக்காரு பே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்க Viyana அவர்கள் தான் ஸ்டாண்ட் பண்ணி எனக்கு தெரியும் நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் நார்மலா தான் பேசிட்டு இருக்கோம். ஒருவேளை நாங்க ரெண்டு பேரும் பேசுறது வெளியே தப்பா போச்சுன்னா அதை வெளியே போய் நான் சமாளிச்சுக்கிறேன், என் பேரண்ட்ஸ் கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு ஒருத்தவங்க ஞாபகம் வந்தாங்க. அதுதான் நம்ம விஜே பாரு. விஜே பாரு சேம் இதே மாதிரி ஒரு டைலாக்கை தான் காமு மாமா கிட்ட கொடுத்தாங்க. காமு மாமா மட்டும் இதே தான் சொன்னாங்க, ஏய் ஒன்றும் பிரச்சனை இல்லடா, இவங்க பேசுறதெல்லாம் கண்டுக்காதடா, வெளியே போய் பார்த்துக்கலாம்டா, வெளியே போய் என்னோட பேரண்ட்ஸை நான் சமாளிச்சுக்கிறேன், உன்னோட ஃபேமிலி நீ சமாளிச்சுக்கூடா, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம்டான்னு சொல்லிட்டு தான் காமு மாமாவை அக்கா மெது மெதுவாக பிடிச்சி இழுத்தாங்க. சேம் அதே டைலாக்கை தான் அக்கா கொண்டு வந்து சேம் அதே டைலாக்கை தான் Viyana அவர்கள் நம்ம எஃப்ஜேக்கு தூவி விடுறாங்க. என்னன்னா, வெளியே போய் என் பேரண்ட்ஸ் கேட்டால் நான் சமாளிச்சுப்பேன், எனக்கு பேச தெரியும், என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், நீங்க தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அக்கா அங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஸோ இங்கே அக்கா என்ன பண்ணுறாங்கன்னே புரிய மாட்டேங்குது ப்ரோ. உண்மையாகவே இவங்களுக்குள்ள லவ் வந்துட்டா இல்லை இந்த கண்டென்ட்டை கொடுக்குறக்காக இந்த மாதிரி கன்றாவித்தனத்தை பண்ணுறாங்களான்னு தெரியல. சேம் தான், எப்படி விஜே பாரு மேலே நம்ம டவுட் வச்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கோமோ அதே மாதிரி தான் இப்போ Viyana மேலே டவுட் இருக்கு. ஏன்னா விஜே பாரும் அதே மாதிரி தான், ஒரு நேரம் ஒரு மாதிரி காமு மாமாட்ட நல்லா பேசுவாங்க, ஒரு நேரம் காமு மாமா எங்கேயும் போட்டு என்னமோ பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு இவங்க இங்கே ஒரு தனியாக கேம் ஆடிட்டு இருப்பாங்க. பட் சடனாக லோன்லியா இருந்தால் டக்குன்னு காமு மாமாவை தேடுவாங்க, காமு மாமா யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஒரு மாதிரி பேசிட்டு இருப்பாங்கல்ல. அப்போ நம்ம கூட சொல்லுவோம், இது லவ்வா என்ன இலவு, அப்பப்போ தேடுது அப்பப்போ தேட மாட்டேங்குது, என்ன இலவுனே தெரியலன்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. அப்பப்போ நம்ம Viyana வந்து ஏதாவது கண்டென்ட் பண்றேன்னு எங்கேயா போயிடுறாங்க. ஆனா அப்பப்போ ஒரு மாதிரி FJ பிடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி இந்த கேமரா பார்த்துக்கிட்டே சுத்துறது, கேமரா பார்க்குதா அப்போ இழுச்சு இழுச்சு பேசணும், கேமரா பார்க்கல அப்போ நார்மலா பேசலாம், கேமரா திரும்பிட்டா உடனே ஒரு மாதிரி கியூட்டா பேசணும், ஒரு மாதிரி ரொமான்ஸா பேசணும், இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. நேத்து கூட அந்த முக்கு சோஃபால பேசிட்டு இருக்கும்போது கேமரா தான் பாக்குறாங்க. கேமரா பாக்குதா, கேமரா அப்படி பாக்குதுன்னு தெரிஞ்சோன்னே அப்ஜே நான் சொல்றதை கேளுடா, பாரு என் கண்ணை பார்த்து பேசு, நான் புரிஞ்சுக்கோ, இந்த இது வந்து எனக்கு எப்படி சொல்லன்னு தெரில, நான் நிறைய இருக்கு பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இப்படி குசு குசு குசுன்னு பேசி ஒரு மாதிரி எஃப்ஜேக்கு வலைய போட்டு இழுத்துக்கிட்டே இருக்காங்க. எஃப்ஜேக்கு வலைய போட்டு இழுக்கணும்னு அவசியமே கிடையாது. அவன் சொத்தோட பொரிய காமிச்சாலும் ஓடி வந்துருவான். அந்த வகையில் Viyana அவர்கள் கண்டென்ட்டை தூக்கிட்டு வந்து அவன் சும்மா இருப்பானா? அவன் பொத்துன்னு வந்து இங்கே விழுந்துட்டான். பொத்துன்னு இங்கேயே விழுந்து அப்பா ஒரு கண்டென்ட் கிடைச்சிட்டுப்பா இங்கேயே நீச்சல் அடிப்போன்னு சொல்லிட்டு அங்கேயே படுத்து கிடக்கான். பட் இந்த இடத்துல இவங்க பண்றது மிகப்பெரிய தப்பு என்னன்னா, லவ் கண்டென்ட் கொடுக்குற தப்பு இல்லை. பட் பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு, ஓகேவா? ஸ்கூல் டாஸ்க்னு ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. அங்க ஹாஸ்டல் இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஹாஸ்டலை மேனேஜ் பண்றதுக்கு வார்டன் இருக்காங்க. அந்த வார்டன் தான் நம்ம எஃப்ஜே, ஸ்டூடெண்டா நம்ம Viyana அவர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒரு முக்கில் போய் உட்காந்து பேசும்போது அது ரொம்ப தப்பாக தான் வெளியே போகும். அப்போ ஒரு வார்டனா இப்படிதான் ஒரு பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணி பேசிட்டு இருப்பானா, ஒரு ஸ்கூல் வார்டன் இப்படி தான் இருப்பானான்னு சொல்லிட்டு, ஒரு ஹாஸ்டல் வார்டன் இப்படி தான் இருப்பானான்னு சொல்லிட்டு கண்டிப்பா தப்பா பேசப்படும். பட் அதுவே புரிய மாட்டேங்குது உங்களுக்கு. இவங்களுக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை ப்ரோ. இந்த வீட்டுக்குள்ள என்ன விஷயத்தை கொடுத்தாலும் அது சொசைட்டியை ரிஃப்ளெக்ஸ் பண்ணும். நீங்க பண்ற விஷயங்கள் சொசைட்டியில் உள்ள விஷயங்கள் மாதிரி மர்ஜ் ஆகும். அதனால சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி எப்படி இருக்குமோ அதை நீட்டாக கொண்டு போங்க. சொசைட்டிக்கு ஆகாதபடி இந்த வீட்டுக்குள்ள எதையும் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இஷ்ட அளவுக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா? அந்த வகையில் நேற்று Viyana சொல்லிட்டாங்க, என்ன வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு தெரிஞ்சு வரப்போற நாட்கள்ல கூடிய சீக்கிரத்தில் அப்ளிகேஷன் ஃபார்ம் வீட்டுக்குள்ள போகும். அதான் RATION CARD அப்ளிகேஷன் ஃபார்ம் சைனை போட்டு RATION CARD வாங்கினாலும் வாங்கிடுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நேற்று நைட்லாம் நீங்க பேசுனது எவ்வளவு பேர் கவனிச்சேன்னு தெரியல. ஒரு மாதிரி குசு குசு குசுன்னு ஒரு மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு ஒரு மாதிரி அவனை மிரட்டி கிரட்டி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் you know என்ன நடக்கும்னு சொல்லிட்டு, அதாவது லவ் கண்டென்ட் தான் சொல்றேன், பெரிய லெவலில் வரும்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, இந்த காதல் கண்டென்ட் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்ததுல பார்க்கலாம்.